அருண். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் ஆளுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே இல்லறு செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே இல்லறு செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். ஓ நமோ நாராயணா. இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த சபட்ட இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான்.
1 2 3 4 5 கைதட்டு நாடுகளை தவிர எல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போகலாம். நன்றி நன்றி. ஆமாம், சரி சரி சரி.
யார் யார் நீனு?
எனக்கு தெரியலையா?
யார் நீனு?
போகிறேன். எப்படியும் எடுத்து வச்சு முடியலன்னு நினைக்கிறேன். ஓமு சக்தி வாங்க பங்கே வா கட்டு.
யாருப்பா நீனு?
என்னைய தெரியலையா?
உன்னை தெரியலப்பா.
ஏன்டா நான் பிறக்கி தின்ன வந்திருக்கேன். நான் யார் தெரியுமா?
யாரு நீனு?
நான் தான் சூத்து ஊத்தியோட தம்பி, அகோரி கலையரசனோட சின்னத்தாமையன்.
சரி, எதுக்காக இங்க வந்தாய்?
ஆமா, இங்கே இந்த பிள்ளைகளை கரெக்ட் பண்ண வந்திருக்கேன். ஆமாம், நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாதுப்பா.
யாருப்பா நீனு?
வந்திருக்க உள்ள இருக்க பிள்ளைகளோட புருஷன். உள்ள இருக்க பிள்ளைகளோட ரெண்டு பேர் தான் இன்னைக்கு நம்ம கம்பெனி, மற்றதெல்லாம் வெளியூர் கம்பெனி.
சுவாமி, எங்க இருந்து வர்றீங்க?
வாமா. சும்மா இருடி, என்னோட தானே வெளில வந்த அப்புறம் எங்கே இருந்து வரேன்னு கேட்குற?
நீங்க தானே அது?
ஆமாம்.
சரி, எங்க இருந்து வர்றீங்க?
நானா? நாங்கனுக்குள்ள கானாடு காத்தா முக்கத்தில் ஏறினேன்.
வைகுண்டத்துல இருந்து நேரா இங்க வந்துட்டீங்களோ?
ஆமா, சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
சரி சரி.
உங்களை எல்லாம் வேது பார்க்க வந்திருக்க ஒரு சாமியார் தான். ஆமா. ஏதங்க வீட்டுக்காரி மங்க சுங்க மவுசுக்காரி, ஏதங்க வீட்டுக்காரி மங்க சுங்க மவுசுக்காரி, புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு கேளடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்புக்கு கேளடி புள்ள.
ஏ அள்ளிக்கிறே, ஏ மல்லிக்கிறே, ஏ அள்ளிக்கிறே மல்லிக்கிறே, அக்க பச்சா அகத்திக்கிறே. ஏ அள்ளிக்கிறே மல்லிக்கிறே, அக்க பச்சா அகத்திக்கிறே, வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னைய பக்குவமா வாக்கனியா, உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னைய பக்குவமா வாக்கனியா.
ஹோட்டல் அத்தமகள சரணாயம் பக்கனியும் வரணும், தள்ளி நில்லுமா.
வந்துருவோம்.
அத்தமகள சரணாயம் பக்கனியும் வரணும். அம்ம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல மயிலே மயிலே, அல்ல மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல மயிலே மயிலே.
ஹலோ சுவாமி, என்ன வந்தது வராதமா உங்களுக்கு இங்கிலீஷ் பேசி தூக்குது என்னது?
உங்களை பார்த்தவனதே மேலே எங்கிலே ஏறுது இறங்குது மூச்சுதேன்.
சரி, என்னது சுவாமி?
ஏன் ஏன் சாமிகளுக்கு தானே பாப்பா மூச்சு வேகமா கிளம்புது, மற்ற ஆளுகளுக்கெல்லாம் கிளம்பாது.
நீங்க தெய்வம், உங்களுக்கு மூச்சு அப்படி வரக்கூடாது இல்லைனா? சரி சுவாமி, அப்பெல்லாம் உங்களோட லவ்ஸ் எல்லாம் பின்னாடி வச்சுட்டு உங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு பாட்டுக்கு போயிருவோமா?
சரி சரி, வணக்கம் சொல்லிடுவோமா?
சொல்லுங்க.
ஐயா வருவு சபையரே வயசுல பெரியரே, வருவு சபையரே வயசுல பெரியரே, கூடு தவையர குணத்தில சிறந்தவர், கூடு தவையர குணத்தில சிறந்தவர். வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர். வந்தனம் ஐயா வந்தனம் ஐயா வந்தனம் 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 வந்தன பழைய சாம்பார் வெஞ்சன வந்தனம் யா வந்தனா வந்தனமல குந்தன வந்தனம் யா வந்தனா வந்தனமல குந்தன. வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. விசிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, விசிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க.
விசிறுதானே வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க.
வெத்தலைகினா ஐயா வெத்தலைகினா ஐயா வெத்தலை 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 வெத்தலைகின வெத்தலை மதுரையில வெத்தலை, வெத்தலைகின வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை, வெத்தலைகின வெத்தலை திருமய வெத்தலை, வெத்தலைகின வெத்தலை திருப்பத்தூர் வெத்தலை, வெத்தலைகின வெத்தலை சிவகங்கை வெத்தலை, வெத்தலைகின வெத்தலை காரைக்குடி வெத்தலை, வெத்தலைகின வெத்தலை கல்லலு வெத்தலை.
வெத்தலைனா சுவாமி என்ன வெத்தலை வெத்தலைங்கிறீங்க, என்ன எதுக்கு சொல்றீங்க அப்படி? தெளிவா சொல்லுங்க.
நான் மாதிரி ஊர் சண்டை இழுத்துட்டு போயிடக்கூடாது.
சரி,
ஏன்னா எல்லா பேரும் ஒரு ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்கோம்.
ஆமா, எப்படிப்பட்ட கச்சேரி?
யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்? யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
ஆமா சொல்லுங்க சுவாமி.
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா? Sun TV problem, Vijay TV problem, K TV problem, உங்க அப்பத்தா ஓட்ட டிவி.
சாமி அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஏன் அது இருந்தா ஏண்டி உங்க முன்னாடி தர்றேன்.
அப்படி இல்லை, அது வந்து பிரபலம்.
அந்த பலகாரம் எங்க கிடைக்குது?
அந்த டிவிகளை வச்சு பிரபலப்பட்டிருப்பாங்க.
அந்த டிவியை வச்சு பிரபலம்.
ஆமா சுவாமி, உண்மை அதுதானே.
அந்த அவர் மாதிரி சிவகங்கை மக்கள். ஆமா, அதனால யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படி எடுத்து சொன்னா தானே தெரியும்.
எப்படிப்பட்ட கச்சேரி? சுறுசுறுப்பா சொல்லணும்ல.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, dmv kacheri.
கச்சேரி
கச்சேரி நான் கச்சேரி, குரலரசன் கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, மாப்பிள்ளை விக்னேஷ் கச்சேரி.
கச்சேரினா கச்சேரி கச்சேரி.
தவளுன்னா தவளுங்க, புதுக்கோட்டை தவளுங்க. தவளுன்னா தவளுங்க, சவட்டு தீனி தவளுங்க.
தவளுங்க சீனி மாமா தவளுங்க போட்டே
தபலனா தபலா, வேதாரணிய தபலா. தபலனா தபலா, புஷ்பா புருஷ தபலா.
பூவரசே தவேலா பூவே
பேடுன்னா பேடுங்க, காரைக்குடி பேடுங்க, பேடுன்னா பேடுங்க, விஜயந்தான் பேடுங்க. அடியா ஓட கீபோர்டுனா கீபோர்டு, கீரனூர் கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, ஆரோன் கீபோர்டு. அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி, அபிராமி பாட்டு பாடு அருமையான கச்சேரி. ஏ சக்தி வேலை பாட்டு பாடு சகலமான கச்சேரி, சக்தி வேலை பாட்டு பாடு சகலமான கச்சேரி.
பயந்து போயிட்டேன்.
முக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி, முக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. நந்தினி பாட்டு பாடு நாட்டுப்புற கச்சேரி, நந்தினி பாட்டு பாடு நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரி.
புனிதாப்புல பாட்டு பாடு புதுமையான கச்சேரி, புனிதாப்புல பாட்டு பாடு புதுமையான கச்சேரி. அடியன அடிய அருமையான அடிய, அடியன அடிய கண்ணன் அடிய. இன்னர் அடியன அடிய புதுக்கோட்டை அடிய, அடியன அடிய லட்சுமி அடிய பிள்ளையார் கோவில். சசியன்னி டான்ஸ் ஆடு சகலமான கச்சேரி, சத்திய டான்ஸ் ஆடு சூப்பரான கச்சேரி. நாதஸ்வர ஐயா யாருங்க, நாதஸ்வர புரோக்கையா இருங்க, எங்க சிவகங்கை கலைமாமணிங்க, கலைமாமணி நாகுதானுங்க. பாட்டில தான் பிழை இருந்தா தனனா தனனா தன.
பரமசைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூர். பரமசைனா எங்க ஊரு பக்க வந்த சிங்கப்பூர். பாருங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ இந்த ஊரு. பாருங்க பயந்து நாங்க வந்தோம் இப்போ இந்த ஊரு.
மைனா டேயாலோ டே மைனா டேயாலோ டே மைனா டேயாலோ டே மைனா டேயாலோ. சாமி அழுகாதீங்க, ஏன் அழுகுறீங்க?
யாருமே கைதட்டல, அப்புறம் நான் என்னத்துக்கு இங்க பாடணும்?